நல்லா தாங்க வாக்கிங் கிளம்புனாங்க. இங்கே பாருங்கள், போன இடத்துல ஒரு காஞ்ச இடத்துல போய் படுத்துட்டு வாக்கிங் நான் வரவே மாட்டேன் வரவே மாட்டேன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு அங்கேயே ரொம்ப நேரம் நின்றுட்டாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சு எல்லா இடத்துலையும் ரொம்ப ஈரமும் தண்ணியுமா இருந்தது.
அவ்வளோ பெருசாக இருக்கா, நீ சண்டைக்கு போறியா அவங்ககிட்ட?
அதெல்லாம் தாண்டி போய் இந்த மாதிரி ஒரு காஞ்ச இடத்துல உட்காந்துட்டு கடைசி வரைக்குமே வாக்கிங் வரமாட்டேன்னு அடம்.
அவங்க எவ்வளோ பெருசாக இருக்காங்க, அவங்ககிட்ட சண்டைக்கு போறியா? ஏன் பாப்பா? மா சரி நட, வீட்டுக்கு அது போகலாம் நட. சரி நட.
வராங்க. இப்படியே வா, இப்படி.
அங்கே பாரு, அப்பா இழுத்துட்ருக்கிறாரு, நீ நின்றுட்டுருக்குற. ராமு வேற. இங்கே ராமுக்குட்டிய. சரி நட, வீட்டுக்கு போகலாம் நட.
இந்த ராமு வந்துட்டான் பாரு.
நட. உட்காந்துட்டான் பாரு ராமு, எப்படி உட்காந்துட்டான் பாரு. சரி நட, போகலாம் நட. ம்.